வீடுன்னா இந்த மாதிரி தாங்க கட்டணும். நிறைய பேர் வீட்டை கட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா சந்து இருக்குது, அப்படியே சந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீட்டுக்காரங்க அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி வீடு எடுப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் இந்த வீடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடுங்க. 10 சென்ட் இடத்துல நல்ல ஒரு அமைதியான ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நாங்கள் ஓடுற மாதிரி ரேட்லேயே யாரும் போட முடியாது. அருமையான ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்கலாங்க. இந்த பில்டிங் வந்து கட்டி ஒரு 8 மாதம் தான் கழிச்சு சொந்தமாக கட்டினது. 1300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிழக்கு வாசல் வீடு. வீட்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் கட்டி வச்சிருக்காங்க. ஜல மூலையில் வந்து நமக்குன்னு ஒரு தனியாக போர் இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி அப்படியே பூச்செடிகளை வைக்கிற தனியாக ஒரு ஸ்பேஸ் விட்டு மண்ணெல்லாம் போட்டு பாருங்க. அப்படியே இது தனியாகவே கட்டி வச்சிட்டாங்க, அப்படியே கார்டனிங் பண்ணுற மாதிரி. வீட்டுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு தேக்கு மரம் வளர்ந்துட்டு இருக்குது. ஒரு 10 வருஷம் கழிக்கும் போதில் ஒரு பெரிய மரமாக வந்துடும். ஸோ இது வந்து வீட்டை எந்த அளவுக்கும் பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வளரக்கூடிய மரம் இதெல்லாமே. வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஆங்கிள் போட்டு வச்சிட்டாங்க. எல்லாமே ஸ்டீல் தான், நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஜலமூலைக்கு சேர்ந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தண்ணி தொட்டிங்க இது வந்து. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாமா? லாபம் நஷ்டம் லாபம். தென்கிழக்கு மூலையில் படிக்கட்டு, அதுக்கு அடியிலே வந்து அவுட்டர் பாத்ரூம் வந்துடுதுங்க. முன்னாடி கதவு ஜன்னல்கள் எல்லாமே வந்து தேக்கு மரத்தால் செஞ்சது. நல்லா குவாலிட்டியை தான் போட்டிருக்காங்க. வுட் எல்லாமே வந்துட்டு 20க்கு 10 ஒரு நல்ல பெரிய சைஸ் ஹாலு. டைல்ஸோட குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நல்லா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரே வித் பிளாக் மிக்ஸ் ஆன மாதிரி போட்டிருக்காங்க. ஒயரிங் வேலையெல்லாம் முடிஞ்சு பூரா ஜம்முன்னு வச்சிருக்காங்க பாருங்க. பில்டிங்கில் வெடிப்பு இடுப்பில் ஒன்றும் கிடைக்காதுங்க. பட்டி வாத்து பளபளன்னு இருக்கு, அப்படியே குவாலிட்டியாக இருக்குது பில்டிங் அப்படியே இருந்துட்டு. ஹாலில் உள்ள நுழையும் போதே லெஃப்ட் சைடில் வந்து இது மொதல் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து நல்லா ஓரளவு பெரிய சைஸ் தான். இதுக்கு அட்டாச் பாத்ரூம்லாம் கிடையாது. இது அவுட்டர் பாத்ரூமே யூஸ் பண்ணிக்க வேண்டியது. அப்படியே வெளியில் போயிட்டு இதுலேருந்து நேராக தெக்கமனு போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி அப்படியே வெளியில் போயிடலாம். இதுலேருந்து இப்படி திரும்பினீங்க அப்படின்னா கிச்சன் ரூமு. இதில் பார்த்துக்கோங்க, நல்லா டைல்ஸில் வால் டைல்ஸில் ஒட்டி சூப்பராக இருக்குது. ஏனம் வானம் வைக்கிற சிலாப்பழம் முட்டை நல்லா அது நல்லா தான் கட்டியிருக்கிறாங்க. சிங்க்குக்கு தனியாக பைப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. டைனிங் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கையளவுக்கு சிங்க் வச்சிருக்கிறாங்க பாருங்க, வாஷ் பேஸ்னு. டைனிங் ரூம்லேருந்து நேராக வெளியே போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல இங்கேயும் கொண்டு வந்து நீங்கள் 2 கார் நிறுத்த அளவுக்கு இங்கே இடம் இருக்குதுங்க. சுற்றியுமே காம்பவுண்ட் வச்சு நல்லா டைல்ஸோட குவாலிட்டி எல்லாமே பார்க்கிங் டைல்ஸ் வந்து பக்காவாக இருக்குதுங்க. அப்படியே ஹால்லேருந்து உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா இது 2 பெட்ரூமு. 2 பெட்ரூம் போகிறக்கு வந்து இடத்துல வழி விட்டுருக்காங்க. இது வந்து நம்ம ரெண்டாவது பெட்ரூமு, தெக்கால பெட்ரூமுக்கு இது வந்துட்டு. இதுக்கு பாத்ரூம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து வச்சிட்டாங்க. இது வடக்கால பெட்ரூமு. இது வந்து மூணாவது பெட்ரூமு. இந்த வீட்டுக்குள்ளே வந்து மொத்தம் 3 பெட்ரூமோட ஆகிப்போச்சு உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கு அப்படியே வந்து பாத்ரூம்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான். இதுலேயும் வந்து உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் ஒட்டி பக்காவாக ஜாமுன்னு வச்சிருக்காங்க எல்லாமே. ஆக மொத்தம் இந்த 2 பெட்ரூமுக்கும் சேர்த்து 2 பாத்ரூம் இந்த இடத்துல காமனாக வச்சுட்டாங்க. இதுக்கு மேலால வந்து உங்களுக்கு ஜாமானம் வைக்கிறதுக்கு வந்து பாருங்க கேப் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. பூரா பழைய ஜாமான் பூரா தூக்கி மேலே போட்ட வேண்டியது தான். தாராளமாக இந்த வீட்டில் 3 குடும்பம் தங்கலாங்க. 3 பெட்ரூம் இருக்குதுல்ல, சௌரியமாக தங்கலாம் அதெல்லாம். இதுக்கு முன்னாடி வந்து காரை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு 2 கார் நிறுத்த அளவுக்கு இதுலேயும் இடம் இருக்குதுங்க ஜம்முன்னு. கார்டனிங் பண்ணுறதுல இங்கே பாருங்க லேம்ப் கொடுத்துருக்காங்க பாருங்க. நைட் டைமில் லைட்டு போட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும், மாலையோ இருக்குமாக்கு அப்படியே. இந்த இடத்துலையும் பாருங்க செடியெல்லாம் வெஸ்டிங் வச்சுக்கோங்க, நல்லா பூச்செடியெல்லாம். இங்கேயும் லேம்ப் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே போட்டுட்டா கலர் கலர் லைட் வச்சிருக்காங்களுக்கு. அவுட்டர் பாத்ரூம் பின்னாடி இந்த மாதிரி ஏர் விட்டுருக்காங்க. ஏன்னா எல்லா லிட்டிலுமே இதை வைக்கிறது தான் நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் இருக்குது. தண்ணி பற்றி நீங்கள் கவலையோட வேண்டியதில்லை. அக்னி மூலையில் வாஸ்துப்படி வந்து இபி பாக்ஸ் வந்து அது கீழே வந்து நம்ம போர் போடுற ஸ்டார்டர் பெட்டியும் வந்துடுது. வீட்டை சுற்றியுமே போக வரக்கு நல்லா இடம் மட்டும் தான் கட்டியிருக்காங்க. வேலாசமாக சுற்றி பெரிய பெரிய வீடுகள்லாம் ஆகிட்டு தான் இருக்குது. எல்லாம் பூரா கட்டிட்டு தான் இருக்காங்க. கிராமமாக இருந்தாலும் வந்துட்டு மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு அமைதியான கிராமங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டர் தூரம் தானுங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து பஞ்சாயத்து ரோடு இருக்குதுங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அப்படியே நேராக பெரிய கரையே வந்தாலும் சரிங்க, வந்து அப்படியே கேட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இடம் மட்டும் தான் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மாதிரி கேட்டும் போட்டு வச்சுட்டாங்க. அப்படியே தெற்கு வாசல், கிழக்கு வாசல் ரெண்டு வாசலுமே வரும். நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிற வாசல் வந்து என்றைக்குமே வந்து நம்ம கணக்கில் வராது. அதனால் இந்த வீடு வந்து கிழக்கு வாசல் வீடுங்க. இது வந்து தெற்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இவ்வளோ வசதிகளோட இந்த வீட்டோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியுமா? மொத்தமாகவே சேர்ந்து 55 லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் 55 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி 10 சென்ட் இடத்துல இவ்வளோ வசதிகளோட வெளியில வீடு விசாரிச்சு பாருங்க, எங்கேயாவது கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நம்ம போகிறதில் இந்த மாதிரி வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தவிர. ஸோ இந்த வீட்டை நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு அனுப்புங்க, முடிச்சு போடலாங்க. உடுமலைப்பேட்டில் வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டர், கோயம்புத்தூர்காரங்களுக்கு வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-65 கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதானுங்க. Thank you so மச்சுங்க.